அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். நேற்று மாலையிலிருந்து சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ படு பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன வீடியோ அப்படின்னா, சென்னையில் அசோக் நகரில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் மாணவர்கள் மத்தியில் மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு நபரை கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறாங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அப்படிங்கிற பேரில். ஆனால் அந்த நபர் வந்து தொடர்ந்து அங்கே மாணவர்களிடையே பேசும்போது மத பிரச்சாரத்தை பண்ணுறான், இந்துத்துவத்தை பேசுகிறான், முப்பிறவி இப்பிறவி அப்படின்னு இந்துத்துவத்தை சனாதன கருத்தை தொடர்ந்து பேசுகிறான். அப்படி பேசும்போது அங்க இருக்கிற ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும் அதை எதிர்த்து எதிர்குரல் எழுப்புறாரு. அவர் பேரு திரு சங்கர். அந்த ஆசிரியர் மட்டும்தான் அதை எதிர்த்து எதிர்குரல் எழுப்புறாரு. அந்த ஆசிரியர் வந்து பார்வை மாற்றுத்திறனாளி, அவருக்கு இரு கண்களும் தெரியாது, அவர் பார்வை மாற்றுத்திறனாளி, அவர் மட்டும்தான் அதுக்கான எதிர்கருத்தை எழுப்புறார். இருந்தாலும் அந்த ஆசிரியரையும் அந்த அயோக்கிய பைய அவமதிச்சுட்டு தொடர்ந்து தன் பேச்சை பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த க பள்ளியிலிருந்து கிளம்பி போயிருக்கான். இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிருக்கு. ஆனால் நேற்று மாலையிலிருந்து தான் அந்த வீடியோ வைரல் ஆகி அதுக்கான கடும் எதிர்ப்புகளும் கேள்விகளும் அரசை நோக்கி எழுந்த பிறகு
அறுபத்தி ஏழாயிரம் குருகுலங்களுக்கு மேல இந்தியா ஃபுல்லா இருந்தது. மூணு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் குருகுலங்களுக்கு மேல இருந்தது. அனைத்தும் அழிக்கப்பட்டது. ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்கிருந்து அங்க பறந்து போவான். அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை. ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக, நான் சொல்றேன் பிரிட்டிஷ் வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல? ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் கிரிமினலா இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
சார், இந்த ஆன்மீக சொற்பொழிவா இல்லைன்னா மாணவர்கள் பத்தி சார் மறுபிறவி பேசுறீங்க, கர்மா பத்தி பேசுறீங்க.
சார் உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா? சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. சார் நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்க. சார் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களுடைய பெயர் என்ன சார்? உங்களுடைய பெயர் என்ன sir? If you are asking me a question, I will ask a question. You should answer me. Deal this. I am not angry. I am asking very clearly. See, I am very stable and asking.
இந்த மாணவர்கள் நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க முதல்ல.
நீ என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க.
இது மறுபிறவி பத்தி பேசுறோம்.
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
இது
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
ஆன்மீக சொற்பொழிவு.
ஆன்மீகம்னா என்ன? ஆண்மை ஆன்மீகம்னா என்ன?
கல்வி தரத்துல
ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன?
இந்த அரசு பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, நான் சொல்லுது
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா?
all all
உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
all are
பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும்? இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை, ஞானத்தை நான் போதிக்கிறேன்னா you should thank me. நீங்க எப்படி சண்டைக்கு வரலாம் என்கிட்ட?
மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அப்படிங்கிற அந்த பேர் அடையாளத்தை மட்டும் போட்டுக்கிட்டு பள்ளி கல்லூரிகள்ல வந்து மத பிரச்சாரத்தை, சனாதன பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கு ஒரு கூட்டம். இது கட்டற்று போய்கிட்டே இருக்கு. ஆட்சி மாறினாலும் காட்சி மாறல அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டே இருக்கு. இதை கட்டுப்படுத்துறதுல எல்லா அரசுகளும் தோல்வி அடைஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இதை நம்ம பிற்பகுதியில விவாதிப்போம். முதல்ல இந்த அயோக்கிய பையன் மகாவிஷ்ணு என்ன பேசினா அப்படிங்கிறத பேசுவோம். ஏன் நம்ம இவன் அயோக்கிய பையன் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம் அப்படின்னா, இவன் சனாதனத்தை பேசுறான், இவன் முற்பிறவி இப்பிறவி அப்படிங்கிறத பேசுறான். ஒரு ஊனமோ ஒருத்தனோட இழிநிலையோ அவனோட முற்பிறவியின் பாவ செயல்களால நிகழ்ந்தது அப்படின்னு பேசுறான். ஒரு மனிதனோட மாணவர்கள் கிட்ட பேசுற ஒருத்தன் உன்னோட எந்த நிலைமையும் உன் கல்வியால மாறிடும் அப்படின்னு பேசாம, உன்னோட இன்றைய நிலைமை, உன்னோடைய இன்றைய இயலாமை, உன்னுடைய முற்பிறவியின் பலன்தான் அப்படின்னு அவங்கள முடக்கி போடுற வேலையை ஒருத்தன் செய்யறான் அப்படின்னா, அவனை நாம எப்படி, அவன் பேர் என்னவா இருந்தாலும் அவன் பேரை சொல்லி எப்படி நம்ம அழைக்க முடியும்? அவனை மகா அயோக்கிய பையன் தானே நம்ம அழைக்க முடியும். அங்க ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியரா, ஒரு முற்போக்குவாதியா திரு சங்கர் அப்படிங்கிற ஆசிரியர் அவரை கேள்வி எழுப்புறாங்க. நீங்க எப்படி ஆன்மீக பிரச்சாரத்தை பண்ணுவீங்க? அவர் ஆன்மீகங்கிறாரு, ஆனா அந்த அயோக்கிய பையன் பண்ணது அப்பட்டமான சனாதன இந்துத்துவ பயங்கரவாத பிரச்சாரம். அந்த அயோக்கிய பையன் பண்ணது. அவன் பேசுற இங்கிலீஷ் கன்றாவி English. I am not angry madam, let him speak madam, I am not angry. If you ask one question to me, I will ask the question to you அப்படிங்கிறான். இந்த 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 இங்கிலீஷ் டைலாக்கு, இந்த இங்கிலீஷ் வித்தையெல்லாம் இந்த சாமியார் வேஷம் போட்டு ஊரை ஏமாத்துற எல்லாரும் வச்சிருப்பானுங்க. முன்னாடி நித்யானந்தாவும் கேட்ட பேசி கேட்டிருப்பீங்க. One teacher cannot write all subject, one teacher cannot teach all subject, then how one student can study all subject அப்படின்னு அறிவுபூர்வமா நித்யானந்தா பேசுறதையும், அறிவுபூர்வமா நம்ம கஞ்சா குடிக்கிற ஜக்கி வாசுதேவ் பேசுறதையும், அறிவுபூர்வமா ஸ்ரீ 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 ரவிசங்கர் சாஸ்திரி அவர் பேசுறதையும் எல்லாரும் பேசுறதையும் கேட்டிருப்பீங்க. இவனுங்களோட டெக்னிக் எல்லாமே நாலு இங்கிலீஷ் வார்த்தைய தப்பும் தவறுமா அடிச்சு கான்பிடண்டா விட்டுட்டு நாலு தமிழ் நாலு இங்கிலீஷ் வேற எந்த மொழி எங்க போய் பேசுறோமோ அந்த அந்த நாலு வார்த்தை பேசிட்டா நம்ம பெரிய ஆன்மீகவாதி, பெரிய சாமியார் ஆயிடலாம், கோடிகள்ல கொளிக்கலாம் அப்படின்னு நம்ம மாணவர்களோட வாழ்க்கையை நாசமாக்க சுத்திக்கிட்டு இருக்கானுங்க இவனுக்கு. அந்த ஆசிரியர் கேள்வி கேட்டது உடனே இவன் கேள்வி இவன் கேட்கிற மொத கேள்வி அந்த ஆசிரியரை திருப்பி உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கிறான்.
நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த இந்துத்துவ பயங்கரவாதிகள், இந்த பாசிஸ்டுகள் எல்லாம் கையாளுற ஒரே யுக்தி இதுதான். நீங்க அந்த சொம்படிக்கிற அர்ஜுன் சொம்பா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், எச்சக்கல ராஜாவா இருக்கட்டும், இன்னைக்கு பேசின அந்த மகா அயோக்கிய பையனா இருக்கட்டும், எல்லா பாசிசவாதிகள் எல்லா இந்துத்துவ பயங்கரவாதிகளையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க எந்த கேள்வி அவனுங்களை மடக்கிற மாதிரி கேள்வி கேட்டீங்கனாலும், எந்த கேள்வி சமூக நீதி தளத்திலிருந்து அவனுங்களை கேள்வி கேட்டீங்கனாலும், அவனுங்களை கிட்ட இருந்து வர ஒரே கேள்வி, மிக உடனடியா வர ஒரே கேள்வி, உன் பேர் என்னன்னு கேட்பானுங்க. நீ கேள்வி கேட்கிறன்னா உன் பேர் என்ன? ஏன்னா நீங்க பேரை சொன்ன உடனே நீ இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா, தப்பி தவறி அது கிறிஸ்டின் பேராவோ முஸ்லீம் பேராவோ இருந்தீங்கன்னா பாருங்க, இந்து இந்துக்கு எதிராக அந்த கிறிஸ்டின்களே எப்படிதான் இருப்பானுங்க, முஸ்லீம்களே இப்படித்தான் இருப்பானுங்க, அவங்க தான் இப்படி கேள்வி எழுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம அதை ஒரு மத பிரச்சனையா திருப்ப ஆரம்பிப்பானுங்க. அப்படியும் நீங்க சொல்ற பேர் ஒரு இந்து இந்து பேரா இருந்துச்சு அப்படின்னா அப்ப நீங்க கண்டிப்பா பெரியார் பெரியார்வாதியா இருப்ப, நீ நாத்திகவாதியா இருப்ப, நீ இந்த இயக்கத்தை சேர்ந்தவனா இருப்ப, நீ கம்யூனிஸ்டா இருப்ப அப்படின்னு கடைசி வரைக்கும் நீங்க கேட்ட கேள்விக்கு அவனுங்க கிட்ட எவங்கிட்டையும் பதில் இருக்காது. அவனுங்க உங்களை மதத்துக்கு எதிரானவனுங்களா நிப்பாட்ட மட்டும்தான் தொடர்ந்து முயற்சி பண்ணுவானுங்க. அதே வேலையத்தான் அதே ட்ரிக்கத்தான் இவனும் அந்த ஆசிரியர் கேட்ட உடனே அதை கேட்டான். உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்னா என் கேள்விக்கு நீங்க முதல்ல பதில் சொல்லுங்கிறான். உன்னோட கேள்வி என்னடா அப்படின்னா உன் பேர் என்னங்கிறதான் இவனோட கேள்வி. உன் பேர் என்னங்கிறது உன்னோட கேள்வியா அப்படிங்கிறதா நாம கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கு. ஏண்டா உனக்கு அவர் கேள்வி கேட்டா நீ ஏன் மத பிரச்சாரம் பண்ற அப்படின்னு கேட்டா, இல்ல நான் மத பிரச்சாரம் பண்ணல அப்படின்னு நீங்க சொல்லணும். இல்லைன்னா மத பிரச்சாரம் பண்றதான் என் வேலையே, அதை தெரிஞ்சுதான் என்னை கூப்பிட்டுருக்காங்க, இல்லைன்னா நான் முடிச்சுக்கிறேன் இதோட, அப்புறம் ஏன் என்னை கூப்பிட்டீங்க, இதோட முடிச்சுக்கிறேன் கிளம்புறேன் அப்படின்னு நீ சொல்லியிருக்கணும். ஆனா ஒரு கேள்வி கேட்டதுன்னே நான் உன்னை கேள்வி கேட்கறேன்னு கேட்டான் பாருங்க ஒரு கேள்வி, உன் பேர் என்னன்னு கேட்கறான். உன் பேர் என்னங்கிறது கேள்வியா? அது மட்டும் இல்லாம இன்னும் முக்கியமா இன்னொன்னு சொல்றான், இத்தனை வருஷம் உங்களால கற்பிக்க முடியாத சொல்லி கொடுக்க முடியாத கல்வியையும் ஞானத்தையும் ஒரே நாள்ல நான் சொல்லி கொடுக்குறேன், அப்படி இருக்கும்போது அதை எப்படி நீங்க கேள்வி எழுப்ப முடியும், அதை எப்படி நீங்க எதிர்த்து பேச முடியும் அப்படின்னு சொல்றான். இந்த ஒற்றை வார்த்தை அப்படிங்கிறது அங்க இருக்கிற அத்தனை ஆசிரியர்களையும் அவமானப்படுத்துது, கேவலப்படுத்துது. இப்படி இருக்கும்போது கூட அங்க இருக்கிற எந்த ஆசிரியர்களுக்கும் கோபம் வரல, அவர் ஒருத்தரை தவிர. எந்த அளவுக்கு மத மனநிலையில மூழ்கி போயிருக்காங்க இங்க பெரும்பாலான ஆசிரியர்கள் அப்படிங்கிறது அப்படிங்கிறதுக்கு அங்க இருக்கிற அந்த ஆசிரியர்களே சாட்சியா இருக்காங்க. இப்போ இது குறித்து தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கைக்கு வருவோம். இது பெரும் பேசுபொருளாச்சு. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ்க்கு டேக் பண்ணி எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க. பெரும் பேசுபொருளாச்சு. கல்வி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிறதே ட்ரெண்டிங்ல வந்துச்சு. அந்த அளவுக்கு பேசு பொருளானதுன்னே முதலமைச்சர் அதுக்கு பதில் போட்டிருந்தாரு. பல்வி பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் அதுக்கு பதில் அளிச்சிருந்தாரு. அங்க போய் நேர்ல போயிட்டு அந்த கேள்வி எழுப்பின திரு சங்கர் அவர்களுக்கு சால்வை அணிவிச்சு மரியாதை செலுத்தினாரு. இது மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உடனடியா பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. ரெண்டு பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதா செய்தி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மகா அயோக்கிய பையன் இருக்கா இல்லையா, மகாவிஷ்ணுங்கிற பேர் வச்சுக்கிட்டு இந்த பிரச்சாரத்தை பண்ணவன், அவன் மேலேயும் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு உறுதி அளிச்சிருக்காங்க. இது இந்த அளவுக்கு பேசு பொருளான பிறகு இவ்வளவு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு, இல்ல எடுக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா பேசு பொருள் ஆகாம பல பள்ளி கல்லூரிகள்ல ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ பிரச்சாரங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. வெளியே தெரியாம இருக்கு. எத்தனை விஷயங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வெளியே வரும், வீடியோ வெளி வந்தாதான் நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வியும் நம்ம கிட்ட இருக்கு. இங்க அதிகார அதிகாரிகளோ இல்ல அமைச்சர்களோ இந்துத்துவத்துக்கு கூட ஒரு சமரச போக்க தொடர்ந்துகிட்டு இருந்தா இந்த மாதிரியான இழிநிலைகளும் நம்ம ம நம்ம வீட்டு பிள்ளைகளை இந்துத்துவத்துக்கு பலி கொடுக்கறதும் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். நீங்க அந்த தேர்தலுக்கு முன்னாடி திமுக ஆட்சிக்கு முன்னாடி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அப்படிங்கிற இப்போ ஐடி துறை அமைச்சரா இருக்கிறவர் வந்து கஞ்சா கொடிக்கு ஜக்கி வாசுதேவுக்கும் அவருக்கும் பெரிய வார்த்தை போரே நடந்துச்சு. கண்டிப்பா ஆட்சி மாறுச்சுன்னா க மிக கடுமையான நடவடிக்கை ஜக்கி வாசுதேவ் அந்த ஆசிரமத்தின் மீது நடத்தப்படும் அப்படின்னும், பிடிஆர் வந்து இவர் ஜக்கி வாசுதேவ பேட்டி எடுத்த சந்தானத்தை குறித்தெல்லாம் கூட ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணார். அப்போ ஓகே, திமுக ஆட்சிக்கு வந்தா ஈஷா மையத்தின் மீது அந்த நில அபக அபகரிப்பு, காடு ஆக்கிரமிப்பு, அங்க நடந்த பல படுகொலைகள் இப்படின்னு அங்க இருக்கிற பெரும் முறைகேடு மீதெல்லாம் பெரும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு மக்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பட்ட நாமத்தை தான் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுக்கு சாத்திச்சு. செய்தித்துறை அமைச்சர் வந்து எம்பி சாமிதா சாமிநாதன் அப்படிங்கிற செய்தித்துறை அமைச்சர் வந்து ஈஷா யோகா மையம் நடத்துற நிகழ்வுல பங்கேற்று அரசு செய்யற வேலைகள் எல்லாம் ஈஷா யோகா மையம் செய்யுது அப்படின்னு அவங்களுக்கு பாராட்டு பட்டம் அளிக்கிறார், பாராட்டிட்டு வர்றாரு அவங்கள. அதுக்கடுத்து சேகர் பாபு அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு முருகன் மாநாடு நடத்துறார். அதுக்கடுத்து மா சுப்பிரமணியம் வந்து பெண்கள் வந்து குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யாததுனால சுகப்பிரசவம் நடக்கல அப்படிங்கிறார். அதுக்கடுத்து சட்டத்துறை அமைச்சர் வந்து ராமரோட ராஜ்யம்தான் எங்க திமுக திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறார். அன்பில் மகேஷ் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அந்த பள்ளிக்கல்வித்துறையில நடக்கிற பல குளறுபடிகள், பல சுற்றறிக்கைகள் இந்த தினந்தோறும் வந்த வண்ணமா இருக்கு. உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி வந்து நீங்க எல்லாம் ஓசியில வாழ்றீங்க அப்படிங்கிற ஓசி அப்படின்னு கிண்டல் பண்றாரு பெண்களை. இப்படின்னு தொடர்ந்து சனாதன கருத்துக்களை இந்துத்துவ மயத்தை இந்துத்துவத்தோடு சமரசமாகி போன விஷயங்களை திமுக அமைச்சரவையிலே நிகழ்ந்தேறிக்கிட்டு இருக்கிறதுனாலதான் அதிகாரிகளும் செவ்வண்ணமே அவ்வண்ணமே ரொம்ப சுதந்திரமா இந்துத்துவத்துக்கு இடமளிச்சுக்கிட்டு இந்துத்துவம் பாஜக ஆட்சியில செயல்படுறது போல மிக சுதந்திரமா அதனோட பயங்கரவாத செயல்களை தமிழ்நாடு முழுக்க செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்வி நமக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கு.
அரசு தரப்புல இதுக்கான பதில் எதுவுமே இல்லை. இது போல வெளிவந்த சில சம்பவங்களுக்கு உடனடியா நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு எடுத்து காட்டுறாங்க, அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா வெளிவராத செய்திகள், அரசு எந்திரம் உங்க கட்டுப்பாட்டுல இருக்கா அப்படிங்கிற கேள்வி எங்க கிட்ட தொடர்ந்துகிட்டே இருக்கு, மக்கள் கிட்ட தொடர்ந்துகிட்டே இருக்கு. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி நீங்க இந்துத்துவத்தை அப்புறப்படுத்தி உண்மையான திராவிட அரசா செயல்படுங்க, உண்மையான திராவிட அரசா செயல்படுங்க, திராவிட மாடல் அரசா செயல்படுங்க. இந்துத்துவத்தை, சாஃப்ட் இந்துத்துவத்தை ஏத்துக்கிட்ட அரசா இருக்காதீங்க. அதிமுக இந்துத்துவத்துக்கும் பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் அடிவருடியா இருக்கு, அடிமையா இருக்குன்னு தான் அதிமுகவை அப்புறப்படுத்தி திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்குமே தவிர, திமுகவும் அதே வேலையத்தான் செய்யும் அப்படின்னா திமுகவை அப்புறப்படுத்தவும் தமிழ்நாடு யோசிக்காது அப்படிங்கிறத நீங்க மறந்து செயல்படாதீங்க. எந்த விளம்பரமும் அரசை காப்பாத்தாது, ஆட்சியை காப்பாத்தாது. கொள்கை மட்டும்தான் அரசையும் ஆட்சியையும் காப்பாத்தும். அந்த கொள்கை பிடிப்போட உள்ள நபர்களுக்கு பதவிகளை அளித்து ஆட்சியை நடத்துங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.